ஹாய், நானும் எங்கள் பெரிய அக்காவும் எங்கள் ரெண்டாவது அக்காவுக்காக தட்டு வரிசை வைக்கிறதுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக போகிறோம். முந்தா நேற்று எங்கள் அக்கா போனான். வீடியோ எனக்கு என்னால் போக முடியல. சின்ன பையனுக்கு உடம்பு, பெரிய பையனுக்கு உடம்பு சரியில்லை. சரி குட்டி பையனையும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வான்னு சொன்னேன். இந்த நினைத்தேன் வந்தா இல்லை அந்த பாட்டி வீடியோ எடுக்க தெரியுமா, கழுத்தெல்லாம் கட் பண்ணி அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருந்தது வீடியோ. Claps to Sheeba. இப்போ நான் எடுக்க போகிறேன். நாங்கள் ஃப்ரூட்ஸ் வாங்க போகிறோம். அதெல்லாம் வந்து கவர் பண்ணிவிட்டு உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். பாய்.
தங்கச்சிக்காக, தங்கச்சிக்காக, அக்காக்காகவும் தங்கச்சிக்காகவும் நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கிறத மழையில நனைஞ்சி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கோம் இந்த ஸ்டெல்லாவோட சில்வர் ஜூப்ளிக்காக.
நான் வீடியோ எடுக்க சொன்னேன், ஓகேவா? ஷாப்பிங் போய் பத்தாதுடா, இது இப்படி வைக்கணும்டா, அப்படியே வைக்கணும்னா கூட டேய் இப்படி வைக்கணும்டா,
அருண் இப்போதான் ஷீபாக்கா வீட்டுக்குள்ள வந்தேன்.
இப்படி திருப்பி அப்படி திருப்பி வச்சுன்னா உனக்கு இருக்கும்.
சரி, டாடி கிட்ட சொல்லிடுனா.
இது யார் தட்டு தூக்கணும்னா இந்த தட்டை வந்து ஆஸ்லின் தான் தூக்கணும், பலசாலி ஆஸ்லின்.
சரி, வைக்கிட்டா? அதை சாப்பிட என்ன சாப்பிட போறீங்க?
ஷர்லி, ஷர்லி, உங்க மம்மியை வீடியோ எடுக்க சொன்னேன், கடைக்கு போகிறது வரதெல்லாம். நினைத்தேன் வந்தாயின்னு ஒரு படம் இருக்கு தெரியுமா? அதில் ஒரு பாட்டி ஃபோட்டோ எடுக்கும், விஜய ஃபோட்டோ எடுக்கும், பார்த்துருக்கியா?
நானே பார்த்தேன்.
தலைய தெரியாது, குனிய போது எடுப்பாங்க, அந்த மாதிரி எடுத்து
இல்ல இல்ல, மம்மி எடுத்தது பார்த்தேன்.
அவங்க மம்மி எடுத்ததை பார்த்தாலும்.
வச்சிருக்கான். மம்மி எடுத்த பாத்தியா? ஒரு வீடியோ, என்ன வீடியோ தெரியுமா தேக்கா? அதை பாரு.
குடும்பல பலாப்பழம்
ஒரு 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 இது அம்மா
இதுக்கு மேல போடுற துணி,
சித்திக்கு எடுத்து விடு.
கிட்ட கொடுறா.
இதுக்கு மேல போடுற, மேல போடுற துணி.
ஒரு பவுல், ஒரு ஒரு இடத்துக்கு வைக்கிறாங்க, ஒரு கவுண்டர், ஒரு கையை வந்து வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க.
கவுண்டிங் வந்து பாருமா.
கவுண்டிங்கா?
1, 2, 3, 4, 5,
குடு, இந்த இது கூட ஊட்டி ஆப்பிள் கூட வச்சுக்கலாம். அதே கை
மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு தட்டு வைக்கிற படலம்.
இந்த தட்டு வரிசை வைக்கிறது வந்து என்னை விடவே விடாது, விடாத கருப்பு மாதிரி என்னை பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
13 13 14.
இது எங்கம்மா ஜூஸ் பாட்டில் எங்கம்மா?
இது ஒண்ணு, இது ஒண்ணு 15.
இது யாருக்கு வைக்கிறதுனா எங்கள் சின்ன அக்காக்கு. இன்னைக்கு அவளுக்கு வெட்டிங் டே, சில்வர் ஜூப்ளி.
அம்மா 15. 15.
உனக்கு சின்ன அக்கா, எனக்கு நடு அக்கா.
இன்னொரு ஜூஸ் பாட்டில் எங்கடா? மூணு இருக்குல்ல,
ஆமா இது இருக்கு.
அந்த இதில் வை.
ஆக்சுவலாக எங்கள் அம்மா இருந்துன்னா அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
இதில் வை, இந்த வைடா.
அம்மா இல்லாதனால நாங்கள் பண்ணுறோம்.
அதில் வை. மூணு வச்சு.
அவ்வளோதானா? வேற?
ஒயிட் நடுவில் வச்சு.
ஏன்னா முந்திரி வேணுமா?
இதுல கூட ஒயிட்.
இந்த தேங்காய் இதில் வச்சு.
இது ஒரு தட்டு தட்டு சொல்லிட்டீங்கன்னா கணக்கு பார்த்துக்கோங்க அப்படியே.
அதுதான் கவுண்டிங்காக தான்.
அடுத்த தட்டு வருஷம் அநேகமாக வந்து ரொம்ப வருஷம் இருக்குது, ரோஷனுக்கு தான்.
ரோஷனுக்கா? அப்படின்னு ஸ்மிருதி எங்க போச்சு?
ஸ்மிருதிக்கு வரும்.
ஓகே.
நம்ம வைக்க வேண்டியது பையனுக்கு சொல்றேன்.
இல்லையே தேவனி.
ஆமா, ரூபன் இருக்கான்பா, தம்பி இருக்கான், மறந்துட்டேன்.
இதை தான் நீ யூஸ் பண்ண. இல்ல, சில்வர் ஜூப்ளிக்கு எல்லாரும் சில்வர் கலர்ல வாங்கின்னு வரணும்.
அதுக்கு நீ முதல்ல என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிருக்கணும்.
இல்ல, என்ன டிகிரி படிச்ச நீ? நீ என்ன டிகிரி படிச்ச?
3 டிகிரி.
ஒரு ஒரு மூணு டிகிரி படிச்சு ஒரு யூஸ் இல்ல.
லாஸ்ட் இயர் யூடியூப்ல பார்க்க போறேன். எப்படி காமிச்சேன் யூடியூப்ல? நீ என்ன மட்டும் ஜூம் பண்ற.
கடைசியில ஒரு ஒரு
அம்மா, துணி வந்து வேஸ்ட் நிறைய ஆகும்.
ஆமா சித்தி, இப்ப ஆனா இதுதான் சித்தி இது.
இப்பதான் வேஸ்ட் தான் பண்ற சித்தி.
அதுதான் நான் சொன்னேன்.
சரி, ஒண்ணு பண்றேன், நீங்க எல்லாம் பேக் பண்ணுங்க, நான் என் வீட்டுக்கு போறேன்.
ஏய், நானா கண்டுபிடி கட்சிக்குள்ள அப்படி நம்ம ஸ்கொயரா அந்த மாதிரி.
ஸ்கொயரு அதான் இப்ப கட் பண்றேன். முதல்ல பாதி பாதியா கிழிச்சுக்கிறேன். புடி சிவா.
இல்ல, இந்த பச்சைக்கு பச்சை போடுறிய, எப்படி தெரியும்னு? இல்ல, அட்லீஸ்ட் அந்த ரிப்பன், அந்த அட்லீஸ்ட் அந்த ரிப்பன் கட்டுற ரிப்பனாச்சும் சில்வர்ல எடுத்துட்டு வந்துருக்கணும்.
ரோஷன், சித்தியை திட்டினா மட்டும் எல்லாம் சிரிக்கிறாங்க, சிரிக்கிறீங்க நினைக்கிறேன். ஷீபா, இந்த புடிய கிரீன் வித் ரெட் சாரி இல்லையா உங்ககிட்ட?
அப்படி சொல்லு, சில்வர் நம்ம பேஸ் சில்வர் ஜூப்ளி. அப்ப அதை ஏதாவது மீன் பண்ணி அதை தான் எடுக்கணும்.
தேக்கா, ஷீபா சில்வர் ஜூப்ளிக்கெல்லாம் என்ன கூப்பிட்றாத என்ன?
நம்ம தண்ணி இருக்கு. அவளே என்னென்ன வேணுமோ வாங்கி வச்சுட்டு இவ்வளோ ரூபாய் ஆச்சு பில்லு கொடு. என் silver ஜூப்ளி கொரோனாவோட போயிடுச்சு.
தேக்காவுக்கு கொரோனா டைம்.
அழாதம்மா,
ஆக்சுவலி அதை கேட்கறான்,
அதான் நானும்
முடியாது.
இல்ல, ஆனா கூட தட்டு வரிசை.
ஏன் பெரியமாக்கு இதை பண்ணல அப்படின்னு.
இவளுக்கு வந்து அவளுக்கு வரும்.
இல்ல இல்ல, போட்டோ வீடியோலாம் இருக்கு.
இவளுக்கு இது பண்ணலையே.
அது கொரோனானால அப்படியே விட்டு விடுன்னு விட்டுடுச்சு.
புடி. அம்மா இருந்தாங்க, ஆன்ட்டி இல்ல, அங்கிள் இல்ல.
கேட்கலான்னு சொன்னேன். சாட்சியை தான் மாப்பிள்ளை பத்தி பொண்ணு பத்தி. ஐயோ, என்ன எது சுப்பி ரெண்டு கை தூக்கிட்டாரு. ஐயோ, என்ன எது எதுல மாட்டி விட்டுறாதீங்க, ஸ்டேஜ்ல ஏதாவது ஏற்றி விட்டுறாதீங்க அப்படின்னு. சரிப்பா சரிப்பா.
ஃபர்ஸ்ட்
ஸ்டேஜே ஏறவனா கீழே கூட மைக்க கொடுக்குறப்ப
இல்ல, பொண்ணு பொண்ணு அப்பா தான் கொண்டு போய் விடணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
அதுல ஒரு தடவை விட்டார்ல. இப்போ பிள்ளைங்க வந்துட்டாங்கல்ல, நீங்கெல்லாம் பெரியம்மாவை கூட்டு போனோம், பசங்கெல்லாம் பொண்ணுங்கெல்லாம் பெரியப்பாவை கூட்டு போனோம்.
ஓபன் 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 பண்ணு, ஓபன் பண்ணு.
வேற ஏதாவது பண்ணுதுங்க.
சித்தி சித்தி, நோ, நீங்க அங்க
அம்மாக்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஏஞ்சல் சித்தி எங்க சித்தி எடுத்துட்டு
பண்ணுங்க. இல்ல இல்ல இல்ல, நீங்க இருக்க மாட்டீங்கன்னு தான் வாங்கிட்டு வந்தாங்க.
சித்தி பாருங்க சித்தி.
நீங்க இங்க இருப்பீங்கன்னு ஏஞ்சலா மாச்சிக்கு தெரியும்.
நான் இருக்கிற சாப்பிடவே இல்லை.
என்ன நடக்குது?
வீடியோ.
எனக்கு இது பிடிக்காது. என்னது பார்க்க வந்தேன் அதுக்குள்ள.
நானே கவனிக்கல.
சித்தி வாங்கிட்டு வந்தாங்களேக்கா. அது எங்க சித்தி?
கவனிக்கல. அதுக்குள்ளே ஆளுக்கு ஒண்ணு எடுத்தாச்சு.
ஆளுக்கு ஒண்ணு. அங்க பாரு, ஒரு ஒருத்தன் கையிலயும்.
ஏய்.